ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. எப்போவுமே நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்துட்டு போகணுங்க. அப்போ தான் நம்ம போகிற வழி வெற்றி பாதையாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ஒரு விஷயந்தாங்க நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த சகோதரி ஹெல்ப்பு கேட்டிருக்காங்க. ஆனால் யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஹெல்ப்பு கேட்குறதுக்கு முன்னாடி நல்ல விதமாக பேசுகிறாங்களாம், ஹெல்ப்புன்னு கேட்டால் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இது எங்கே இருக்குது இந்த பப்பின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆண் பப்பிங்க. நம்ம திருப்பூர் சாமுண்டிபுரம் அற்புத செல்வி அப்படிங்கிற ஒரு சகோதரி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி, இந்த பப்பியை அடாப்ஷன் போட்டு கொடுங்க, நான் வந்து வேக்சின் போட்டு கொடுத்துட்றேன், இது வந்து ஒரு ஒன்றரை மாதம் பப்பி தான், நான் வேக்சின் போட்டு கொடுத்துட்றேன், எங்கேயாவது அடாப்ஷன் கொடுங்க, ரொம்ப துரு துருன்னு இருக்கா, எங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை, பட் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ரெண்டு பப்பி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் பேசுனாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் இவனை யாராவது அடாப்ஷன் தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வேக்சின் போட்டு தர்றேன். அழகான சூப்பரான பப்பிங்க, ஆண் பப்பி.